இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒயிட் கலருங்க, செம்ம கெத்து காட்டலாம். ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு சூப்பரான ஒரு செவன் சீட்டர். இந்த மகேந்திரா ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பட்ஜெட்டுங்க. ஒரு பைக் வாங்குற விலையில கிடைக்கும். அதே மாதிரி எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஆமாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற எட்டு சீட் வண்டி, மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டு. எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்து இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோவே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்மகிட்ட மூணு வண்டி இருக்குங்க. மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே இருக்கு. இந்த வண்டிக்கெல்லாம் ஒரு லட்சம் முன்பணம் கட்டினா போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவேரா இருக்கு, டாடா சுமோ இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எர்டிகா இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். Seven seater, eight seater, nine seater ஒரு ஒரு லட்சம் மட்டும் கொண்டு வாங்க. முன்பணமாக கட்டிட்டு நீங்கள் எந்த வண்டி வேணால் எடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் krishnagiri தாங்க வந்திருக்கோம். ஸோ ஜான் கார்ஸ் அப்படின்னாலே low budget low budget low budget தாங்க. அவங்க எப்போ வந்தாலும் ஏகப்பட்ட லோ பட்ஜெட் வச்சிருக்காங்க. இப்போ மட்டுமே பெரிய வண்டிங்க, அதாவது ஏழு சீட்டு, எட்டு சீட்டு, ஒம்பது சீட்டு பெரிய வண்டிங்க. அவங்ககிட்ட ஒரு இருபது வண்டி இருக்கு. ஒரு லட்சம் கொண்டு வாங்க, எந்த வண்டி வேணா எடுத்துட்டு போகலாம். இவங்க லொக்கேஷன் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா krishnagiri டு சென்னை ஹைவேஸ்ல சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே இருக்கு. நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ வாங்க, வண்டிங்களோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், வண்டியோட மாடல் என்ன, இயர் என்ன, எவ்வளோ கேட்டோன்னு வண்டியோட ரேட்டு எல்லாமே சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு செவன் சீட்டர் மகேந்திரா ஸ்கார்பியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒயிட் கலருங்க. ஸோ ஒயிட் கலர்னாலே போட்டவனே போயிடும். ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பட்ஜெட் கொடுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் பிராண்ட் நியூ புதுசு. ஸோ மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பேப்பர்ஸ் எல்லாமே லைவ்ல தாங்க இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் லைவ்ல இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்த்துக்கோங்க, நாலு பவர் விண்டோ வந்துடும், சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏழு பேர் உட்காரதுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பேக்லேயுமே பிராண்ட் நியூ புதுசுங்க, நாலு டயருமே புதுசாக தான் போட்டிருக்காங்க. White colour. So லோக்கலில் கெத்து காட்டுறதுக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை எடுக்கலாம். ஏன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் முன்பணம் கட்டுங்க. ஒரு ஒரு லட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஸ்கார்பியோ அப்படிங்கிற போது ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகிறதுக்கு தரமான வண்டிங்க. ஸோ இன்டீரியர் பார்த்துக்கோங்க, கருப்பு கலர் ஷீட் போட்டிருக்காங்க. டிரைவர் கேபின் பார்த்துன்னா நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க, நேரில் வந்து பாருங்கள். இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல வண்டி தான், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். வரும்போது ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி வண்டியை எடுத்துக்கலாம். பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் ஈகோ வேன் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு மாடலுங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க.
ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான் வரும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா எயிட் சீட்டர் செட்டப்பில் இருக்குது, எட்டு பேர் உட்காரலாம். ஸோ நல்ல வண்டிங்க. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனாக மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்குது. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ இந்த வண்டிக்கு லோனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் மட்டும் முன்பணம் கட்டிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ வண்டி நல்லாவே இருக்குங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டிஎன் இருபத்தி நாலு வண்டி. எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. நீங்கள் லோக்கலில் வந்து ஒரு மெக்கானிக் செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. தரமான வண்டி தான். இந்த வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு பெட்ரோல் வண்டி. ஸோ ஈகோ வேணுங்கிற போது பெட்ரோல் தான். இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ மைலேஜும் உங்களுக்கு பதினெட்டு குறையாமல் கிடைக்கும். நாலு டயருமே புதுசு வந்துடும். நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு ஒரு லட்சம் கொண்டு வந்துட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு சூப்பரான வண்டிங்க. நான் வீடியோவில் நம்பர். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு Mahindra Scorpio seven seater தாங்க பார்க்க போகிறோம். வண்டியோட என்ஜின் கண்டிஷன்லாம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டியோட டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் போகலாம். ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் லைவ்ல இருக்குது. ஸோ பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் போகிறதுக்கு தரமான வண்டிங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. அதே மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்குமே லைவ்ல இருக்குது. ஸோ நீங்கள் ஆன் ரோடு ஓட்டுறதுக்கு பக்காவாக இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, இன்டீரியர் நல்லா இருக்குது. இந்த டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்தலாம். உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர் அவரேஜாக இருக்குது. உள்ள ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பட்ஜெட்டுக்கு நல்லாவே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஒரு லட்சம் மட்டும் நீங்கள் முன்பணம் கட்டுங்க. மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோனு லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இன்ஜின் நல்லா இருக்குது. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஃப்ரண்ட்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எட்டு சீட்டு வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் உங்களுக்கு குறையாம கிடைக்கும். ஸோ டிஎன் எழுபத்தி மூணு வண்டி. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய் தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். முன்னாடி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டீசல் வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. மைலேஜ் தான் உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல சீட் கவர்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ மே மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே இருக்குங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு தான். இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். நிறைய ஸ்பேஸ் இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கும். குழந்தைங்கள்லாம் இருந்தால் ஒரு பத்து பன்னெண்டு பேர் கூட போகலாங்க.
இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும், அதுதான் மெயின். ஸோ இந்த அளவு மைலேஜ் எந்த வண்டியும் கொடுக்காது செவர்லெட் என்ஜாய். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இன்டீரியர் நல்லா இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, என்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பின்னாடி ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். செவர்லெட் என்ஜாய் டிடிசி என்ஜினோட வந்துருங்க. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் முன்பணம் கட்டினா போதும். உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ டிரைவர் கேபின் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்குது. இன்டீரியர் நல்லாவே இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லா இருக்குது, ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கிறலாம். நாலு டயருமே. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் டவேரா தாங்க பார்க்க போகிறோம். டிஎன் எழுபது ஒசூர் வண்டி. லோ பட்ஜெட்டில் ஒரு டவேரா பார்க்க போகிறோம். ஸோ டவேரா அப்படிங்கிற போது ஒம்பது பத்து பன்னெண்டு பதிமூணு பேர் வரைக்கும் கூட போகலாங்க. நல்ல பெரிய வண்டி. ஸோ நல்லாயிருக்கும். மைலேஜும் உங்களுக்கு ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டர்போ இன்ஜினோட வந்துடும். ஸோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது, சில்வர் கலர். வாங்க அப்படியே இன்டீரியர் பார்த்தலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ உள்ளே பாருங்கள், ஒரு ஒம்போதுலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு பேர் வரைக்கும் போகலாம். பெரிய வண்டிங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர் நல்லாவே இருக்குது. டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. என்னை கேட்டிங்கன்னா இன்டீரியர் சூப்பராக இருக்குது, என்ஜின் கண்டிஷனும் நல்லா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், ஒரு தரமான வண்டி. ஸோ இந்த வண்டிக்குமே லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ டீசல் வண்டிங்க, நல்ல மைலேஜும் கொடுக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை டவேரா. ஸோ செவர்லெட்டுங்க டவேரா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா S S two point five. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸில் தான் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட் வண்டி. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க, எல்லாமே வந்துடும். பின்னாடி ஒரு நாலு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காரலாம். முன்னாடி ஒரு மூணு பேர் உட்காரலாம். ஸோ நாலு ஏழு இங்கேயே பத்து பேர் உட்காரலாங்க. குழந்தைங்களாம் இருந்தால் பன்னெண்டு பதிமூணு பேர் கூட உட்காரலாம். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்குமே ஒரு லட்சம் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் இது நெகோஷியல் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. மாருதி ஈகோ வேனு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இது வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இருபத்தோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஒரு தரமான வண்டிங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ ஈகோ ஸ்டாரு நீங்கள் புது வண்டி வாங்கணும், மாருதி ஈகோ வேன் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். ஸோ அப்படி இன்டீரியர் காமிச்சிடலாம் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் சீட்டர் செட்டப்பில் இருக்குது. ஒம்பது பேர் போகலாம். நல்ல பெரிய வண்டி. மைலேஜும் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். இந்த வண்டியோட ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டிங்க. ஸோ சேஃப்டிக்கு உங்களுக்கு ஏர் பேக்கு வந்துடும். நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வீடியோலேயே நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி நல்ல லக்ஸூரியஸாக இருக்கணும், செலவுமே கம்மியாக வைக்கணும் அப்படிங்கிற வண்டி தேடிட்டு இருக்கணும். இந்த வண்டி பக்காவான வண்டிங்க. ஸோ சூப்பரான வண்டி, நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகிறதுக்கு தரமான வண்டிங்க. மைலேஜும் உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ இன்டீரியர் பார்த்தெல்லாம் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர், புது சீட் கவருங்க, இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் நியூ சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பேர், ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் போகிறதுக்கு தரமான வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டு எல்லா மேட்டுமே போட்டிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு டிரைவர் கேபின் பார்த்துடலாம். ஸோ இந்த தரமான வண்டி ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும், new seat cover, so adjustment எல்லாமே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும். ஸோ ஒரு தரமான வண்டி. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஒரு ஒரு லட்சம் மட்டும் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. குவாலிட்டியான வண்டி. நான் வீடியோவிலே நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடுனா ஒரு மாருதி ஈக்கோ வேன் தான் பார்க்க போகிறோம். ஸோ மாருதி ஈக்கோ வேன் நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசு வந்துடும். ஏன்னா ஒரே ஓனர், இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வரைக்குமே ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடல். ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பெரிய வண்டி. இது பார்த்தீங்கன்னா எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். ஆனால் வண்டியில் இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு சீட்டு போடல, அஞ்சு சீட்டு தான் போட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் எயிட் சீட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டர் செட்டப்பில் தான் இருக்குது. பின்னாடி உங்களுக்கு கேப் போட்டிருக்காங்க. அதை நீங்கள் சீட்டாகவும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே லோடுக்கு யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக்கோட வர வண்டிங்க. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. நாலு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஒரு ஒரு லட்சம் ஒரு லட்சம் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. தரமான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில்.